உலகத்திலேயே பணக்கார கடவுள் என்று போற்றக்கூடியவர் திருப்பதி ஏழுமலையான் தாங்க. திருப்பதி வெங்கடேச பெருமாள் பற்றியும் திருமலையின் மகிமை பற்றியும் பல புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே திருப்பதி சென்றால் திருப்பம் வரும் என்ற புகழ்பெற்ற பழமொழியில் இருந்தே திருப்பதியின் பெருமையை நம்மளால் உணர முடியுங்க. மற்ற எந்த கோவிலுமே இல்லாமல் திருப்பதியில் மட்டும் ஏன் இவ்வளவு பக்தர்கள் குவிகிறாங்க என்பதை பற்றியும், திருமலையில் வெங்கடேச பெருமாள் குடிகொண்ட கதை பற்றியும், அவர் நிகழ்த்திய திருவிளையாடல் கதை என்ன என்பதையும், திருப்பதிக்கு மேல் திருப்பதி கீழ் திருப்பதி என்று பெயர் வர என்ன காரணம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆகாசராஜன் என்றொரு அரசன் இருந்தாருங்க. ஒரு சமயம் அவர் நகர்வலம் வரும்போது தாமரை குளத்தில் அழகான பெண் குளத்தைய பார்க்குறாரு. தாமரை மலரில் படுத்தபடி அரசரை பார்த்தவுடன் அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா சிரிச்சிருக்கு. அதை பார்த்த அரசர் ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டிருக்கிறாரு. அந்த குழந்தையை பார்த்த அரசர் ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறாருங்க. இது யாருடைய குழந்தை, தெய்வீக முகமாகவும் லட்சுமி கடாட்சகமாகவும் இந்த குழந்தை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறாரு. ராஜாவுக்கு தெரியாது அந்த குழந்தை தான் உண்மையிலேயே ஸ்ரீ மகாலட்சுமி அப்படின்னு. தன்னுடைய காவலர்களை அனுப்பி இந்த குழந்தைக்கு உரிய பெற்றோர் யார் அவங்கள கூட்டிட்டு வரும்படி உத்தரவிடுறாரு மகாராஜா. ஆனால் யாருமே குழந்தைய சொந்தம் கொண்டாட வரல. எல்லாம் இறைவன் செயல் என்று நினைத்து கொண்டு இந்த குழந்தையை என் மகளாக நானே ஏற்றுக்கொண்டு வளர்கிறேன் என்று ராஜா முடிவு செஞ்சு அந்த குழந்தைக்கு தாமரையில் கண்டெடுத்ததுனால பத்மாவதி என்று பெயர் வைத்து அரசர் வளர்க்க தொடங்குறாருங்க. குழந்தை பருவத்தில் இருந்த பத்மாவதி மங்கை பருவம் அடைகிறாங்க. தான் யார் என்பதை உணர்ந்து கொண்ட பத்மாவதி பெருமாளுடன் மீண்டும் ஒன்று சேர தவம் இருக்கிறாங்க. மேலுமே வெங்கடேச பெருமாள் திருப்பதி மலை மீது தோன்றி தன்னுடன் இருந்த வகுல மாளிகையை ஆகாசராஜனிடம் அனுப்பி பெண் கேட்க தூது அனுப்புறாருங்க. வெங்கடாஜலபதியே மருமகனாக வர இருப்பதை அரசர் தடுப்பாரா? தன்னுடைய மகளுடைய விருப்பத்தையும் தெரிந்த மன்னர் பெருமாளுக்கு தன்னுடைய பெண்ணை மணம் முடிக்க சம்மதம் தெரிவிக்கிறாரு. அரசருடைய மகளை திருமணம் செய்ததால் அவருக்கு இணையாக இல்லாவிட்டாலும் திருமணத்திற்கு தன் சார்பில் கல்யாண செலவு செய்ய வேண்டும் என்று விரும்பிய குபேரனிடம் போய் வெங்கடேச பெருமாள் கடன் கேட்கிறாருங்க. அதற்கு பிறகு திருமணமும் பிரம்மாண்டமான முறையில் நடந்து முடியுதுங்க. ஒரே மகள் என்பதால் சீர்வரிசையை அள்ளி கொடுத்த அரசர் எல்லோரும் ஆச்சரியப்படும் அளவுக்கு சீர்பொருட்களை வாங்கி குவிச்சிருக்கிறாருங்க. சமையல் பொருட்களில் கருவேப்பிலை இல்லாததை கண்ட பெருமாள் பார்த்தீங்கன்னா என்ன பத்மாவதி, உன்னுடைய தந்தைக்கு கருவேப்பிலை வாங்கக்கூட பணம் இல்லையா என்று கேலியாக நகைத்திருக்கிறாருங்க. தன் தந்தையை பற்றி கிண்டலாக பேசிவிட்டாரே என்ற கோபத்தில், சரி இருங்க, தந்தையிடம் சென்று கருவேப்பிலை வாங்கி வருகிறேன், பொழுது சாய்வதற்கு முன்னாடியே நான் வந்து விடுகிறேன் என்று உறுதி தந்துவிட்டு பத்மாவதி பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வாங்க செல்கிறாங்க. ஆனால் தந்தையிடம் கருவேப்பிலை வாங்கிட்டு மேல் திருப்பதி செல்வதற்கு முன்னாடியே கீழ் திருப்பதியில் கதிரவன் மேற்கில் மறைந்து விட்டதால் பொழுது சாய்ந்ததும் விளக்கு வைக்கும் நேரத்தில் மனைவி வீடு திரும்பாமல் இருக்கவே கோபப்பட்ட பெருமாள் பார்த்திங்கன்னா நீ கீழ் திருப்பதியிலேயே தங்கிவிடு என்று சொல்லிவிட்டாராங்க. தன் கணவருடைய சொல்லுக்கு மறுப்பு சொல்லி வாதாடுவது நல்லதல்ல என்று நினைத்த பத்மாவதி பார்த்திங்கன்னா கீழ் திருப்பதியிலேயே தங்கிவிட்டாங்களாம். ஒருவருக்கு ஆபத்து என்றால் முதலில் பரிதாபப்பட்டு அவர்களுக்கு தீர்வு சொல்வதும் பெண்கள் தாங்க. அதனால தான் பெருமாளுக்கு முன்னதாகவே பக்தர்களுக்கு அருள் தர பத்மாவதி தாயார் கீழ் திருப்பதியில் தங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கருத்துக்கு எடுத்துக்காட்டாக ஒரு சம்பவமும் நிகழ்ந்திருக்குதுங்க. கூணன், குருடன், முடவன், ஊமை இவர்கள் 4 பேரும் நண்பர்களாக இருந்திருக்கிறாங்க. ஒரு முறை இந்த சமுதாயம் நம்மளை மதிக்கவே இல்லை, இனி நம்ம உயிரோடு இருந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம இறப்பதே நல்லது அப்படின்னு முடிவு செய்து திருப்பதி மலை மீது ஏறி அங்கிருந்து குதிச்சிடலாம் அப்படின்னு நினைத்து கொண்டு 4 நண்பர்களும் திருப்பதி மலையின் மீது ஏற முயற்சி செய்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே கீழ் திருப்பதியில் இருக்கக்கூடிய பத்மாவதி தாயாரை தரிசனம் செய்கிறாங்க. அதற்கு பிறகு திருப்பதி மலை ஏற ஏற கூணன் தன் கையில் இருந்த வேலை வீசி நிமிர்ந்து நடக்க தொடங்கிட்டாரு. குருடன் கண் பார்வை பெற்று ஒரு மரத்தை காண்பித்து, அதோ பார், அந்த மரத்துல கொம்புத்தேன் இருக்கிறது அப்படின்னு கத்துனாருங்க. நொண்டி நொண்டி நடந்து வந்த முடவன் அங்கே அந்த மரத்துல என்று கூறிவிட்டு அந்த மரத்தின் மேலே ஏற தொடங்கியிருக்கிறாரு. வாய் பேச முடியாதவனோ அந்த தேனில் எனக்கு பங்கு தர வேணும் அப்படின்னு கத்திருக்கிறாரு. இப்படி நால்வருக்கும் உடல் குறை நிவர்த்தியாக ஏற்பட்ட நல்ல மாற்றத்தை கண்ட அவர்கள் ஆச்சரியம் அடைந்திருக்கிறாங்க. மேலுமே திருப்பதி பெருமாளையும் பத்மாவதி தாயாரையும் வணங்கினோம்னா ஏற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. ராஜேந்திர சோழன் அரசு பதவி ஏற்றுக்கொண்டார். திருப்பதி ஸ்தலத்தில் 24 நெய் விளக்குகள் ஏற்றுவதாக வேண்டிக் கொண்டார். அவர் வேண்டுதலுக்கு பலன் கிடைத்ததுங்க. பதவி ஏற்ற பிறகு தினமும் 24 நெய் விளக்கு ஏற்றி வேண்டுதலை நிறைவேற்றி வந்திருக்கிறாரு. இப்படி பக்தர்கள் வேண்டியதை மட்டும் இல்லாமல் அவர்கள் வேண்டாமல் விட்டு அவர்களது வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய அனைத்து நன்மைகளையும் பெருமாளும் தாயாரும் அருள் பாலிச்சிட்டு வராங்க என்பதால தான் வேறு எந்த கோவிலுமே இல்லாத அளவுக்கு திருப்பதியில் மட்டும் இவ்வளவு பக்தர்கள் கூட்டமானது குவிந்து கொண்டே வருதுங்க. திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் வருஷத்தில் எல்லா நாட்களும் பார்த்திங்கன்னா திருப்பதியில் பக்தர்கள் கூட்டமானது கூடிக்கொண்டே தாங்க இருக்குது. அதே போல் வேறு எந்த கோவிலுமே இல்லாத அளவுக்கு திருப்பதியில் மட்டும் தினமும் கோடிக்கணக்கில் உண்டியல் காணிக்கையானது எண்ணப்படுது. ஒரு நாளைக்கு 3 முறை உண்டியல் நிரம்பி உண்டியல் காணிக்கை எண்ணப்படும் ஒரே கோவில் திருப்பதி ஏழுமலையான் கோவில் தாங்க. திருப்பதி ஏழுமலையான் கோவில் பார்த்திங்கன்னா இந்தியா மட்டும் இல்லாமல் உலக புகழ்பெற்ற கோவிலாகுங்க.
நாட்டின் பணக்கார கோவில்களில் இதுவும் ஒன்றாக சொல்லப்படுது. மேலுமே இந்தியாவிலையும் சரி தென்னிந்தியாவிலையும் சரி ஆண்டு முழுவதும் பக்தர்கள் அதிகமாக வந்து செல்லக்கூடிய கோவிலாகவும் திருப்பதி ஏழுமலையான் கோவில் இருக்குதுங்க. திருப்பதி கோவில் கருவறையில் குடிகொண்டிருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளின் விக்கிரகத்தில் இருப்பது உண்மையான முடியாகுங்க. இந்த முடி இதுவரைக்கும் உதிர்ந்ததே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே சிக்கல் விழுந்ததே கிடையாதாங்க. புராணங்களின்படி கர்தவன் என்ற அரசி தன்னுடைய முடியை எடுத்து பெருமாளுக்கு கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. மேலுமே கருவறையின் மைய பகுதியில் நின்ற கோலத்தில் ஏழுமலையன் காட்சி தருவதை நம்ம பார்த்திருப்போம். வெளியில இருந்து பார்த்தவர்கள் பெருமாள் கருவறையின் மைய பகுதியில் நின்று கொண்டிருப்பதாக தோன்றுங்க. ஆனால் பெருமாளுடைய விக்கிரகம் கர்ப்ப கிரகத்தின் வலது புறத்துல சற்று ஓரமாகத்தாங்க அமைந்திருக்கிறது. ஏழுமலையான் கருவறையில பெருமாளுக்கு பக்கத்துல எரிந்து கொண்டிருக்கக்கூடிய விளக்கை யார் எப்போது ஏற்றினாங்க என்பது யாருக்குமே இதுவரைக்கும் தெரியாதுங்க. ஆனால் இந்த விளக்கு இதுவரைக்குமே அணைந்தது கிடையாதாங்க. 1000 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இந்த விளக்கு ஓய்வில்லாமல் எரிந்து கொண்டே இருப்பதாகவும் சொல்லப்படுது. மேலுமே காலையில் நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் பெருமாளுடைய திருமேனியில் வேர்வை துளிகளானது அரும்புவதை இன்றுமே நம்மளால் பார்க்க முடியுங்க. இந்த வியர்வை துளிகளை பட்டு துணியால் துடைத்து எடுப்பாங்களாம். அதே போல் எந்த காலநிலையிலுமே திருப்பதி ஏழுமலையான் கருவறையில் மட்டும் ஒரே தட்பவெப்ப நிலை மட்டுமே காணப்படக்கூடிய அதிசயமும் அங்குதான் நடக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே திருப்பதி கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் சிலை பார்த்திங்கன்னா உயிரோடு இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஏழுமலையான் சிலைக்கு பின்புறம் இருக்கக்கூடிய சுவரில் காது வைத்து கேட்டோம்னா கடல் அலைகளுடைய ஓசை கேட்குமாங்க. திருப்பதி பாலாஜிக்கு படைக்கக்கூடிய மாலைகள், மலர்கள் மற்றும் பால், வெண்ணெய், துளசி போன்ற அனைத்து பொருட்களும் ரகசியமான ஒரு கிராமத்திலிருந்து தான் வரவழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. ஆனால் வெளியில் இருப்பவங்களுக்கு இந்த கிராமம் பற்றி தெரிந்தது ஒரே விஷயந்தாங்க. இது திருப்பதியை சுற்றி 20 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கிராமம் அப்படிங்கிறது தாங்க. ஆனால் இந்த கிராமத்தில் அங்கே இருக்கிறவங்களை தவிர வெளியாட்கள் யாருமே செல்ல அனுமதி கிடையாதாங்க. மேலுமே பெருமாளுடைய திருமார்பில் மகாலட்சுமி இப்போதும் வாழ்வதாக சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பாலாஜிக்கு நிஜ ரூப தரிசனம் நடைபெறுவது வழக்கமாகும். அன்றைய நாளில் பெருமாளின் விக்கிரகம் முழுவதும் திருமண்ணால் அலங்கரிக்கப்படுமாங்க. இந்த திருமண்ணை நீக்கப்பட்ட பிறகு திருமாலின் மார்பில் லட்சுமியின் உருவம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கருவறையில் ஏழுமலையான் சிலைக்கு பின்புறத்தில் இருக்கக்கூடிய சுவர் எப்போதுமே ஈரப்பதத்தோடே இருக்குமாங்க. புரோகிதர்கள் துணியால் இதை துடைத்து கொண்டே இருந்தாலும் அது உலர்வதே கிடையாதுதான். என்ன காரணத்தினால இப்படி இந்த சுவரில் ஈரப்பதம் வருகிறது என்பது இதுவரைக்கும் யாருக்குமே தெரியலையாங்க. பொதுவாக பச்சை கற்பூரத்தை கல்லின் மீது தடவினால் அதில் விரிசல்கள் விழும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் திருப்பதி ஏழுமலையான் சிலையில் தொடர்ந்து பச்சை கற்பூரம் பூசப்பட்டால் அந்த சிலையின் எதிர் வேதியியல் வினைகளை ஏற்படுத்துவதோ விரிசலோ எந்தவித சேதமோ இன்றளவுமே ஏற்பட்டது இல்லைங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.